எல்லாருக்கும் டைவர்ஸ் டைவர்ஸ்னு போக எனக்கு கல்யாணம் கல்யாணம்னு போயிட்டு இருக்கு. நடிகர் சித்தார்த் நடிச்ச மிஸ் you படம் பெஞ்சல் புயல் காரணமா தியேட்டர் ரிலீஸ் போன வாரம் மிஸ் செஞ்ச நிலையில அடுத்த வாரம் தியேட்டர்ல படம் ரிலீஸ் ஆக இருக்கு. புயல் மழை பாதிப்பெல்லாம் இல்லாம வரப்போகுது அப்படின்னு சமீபத்துல நடந்த பிரஸ் மீட்ல பேசினாரு. அப்போ சித்தார்த் இப்போல்லாம் படங்கள்ல நடிக்கிறது இல்லையா அப்படிங்கிற கேள்விய பத்திரிகையாளர் எழுப்ப டென்ஷன் ஆயிட்டாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட கல்யாண வாழ்க்கை பத்தியும் கொஞ்ச நாளைக்கு பேப்பரை திறக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னு பேசின சித்தார்த் பாப்கார்னையும் தான் வாங்கி தர்றதா பேசினதெல்லாம் அல்டிமேட்டா ட்ரோல் செய்யப்பட்டு வருது. நடிகர்களோட விவாகரத்து தொடர்பா கருத்து தெரிவிச்ச சித்தார்த் இந்த படத்துல ரிலேஷன்ஷிப் பிரச்சனைகள் தொடர்பான காட்சிகள் எல்லாம் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. நடிகர் சித்தார்த் நடிப்புல போன வருஷம் வெளியான சித்தா படம் ரொம்ப சிறந்த படமா மாறுச்சு. தயாரிச்சு நடிச்ச சித்தார்த்துக்கு நல்ல லாபத்தை அந்த படம் பெற்றுக் கொடுத்தது. அதுக்கு பின்னாடி இந்த வருஷம் சித்தார்த் நடிப்புல வெளியான இந்தியன் டூ படம் அதிக அளவிலான ட்ரோல்களை சந்திச்ச நிலையில இந்தியன் டூ படத்தை மோசமான படம் அப்படிங்கறது மாதிரி பத்திரிகையாளர் பேச, இந்தியன் டூ நல்ல படம் இல்லையா, அது உங்களோட கருத்து, எங்க வீட்ல எல்லாருக்கும் அந்த படம் பிடிச்சிருக்கு, சங்கர் சார் இயக்கத்துல கமல் சாரோட நடிச்சதை எல்லாருமே பாராட்டினாங்க அப்படின்னு சொன்னாரு. செலிபிரிட்டிகளோட வாழ்க்கையில தொடர்ந்து டைவர்ஸ் பிரச்சனை வருதே, அதை பத்தி உங்களோட மிஸ் you படத்துல ஏதாவது சீன் இருக்கா அப்படின்னு கேட்க, நிறைய டைவர்ஸ் டைவர்ஸ்னு போகுது, ஆனா என்னோட வாழ்க்கையில கல்யாணம் கல்யாணம் அப்படின்னு போகுது அப்படின்னு பேசின சித்தார்த், உங்களுக்கெல்லாம் ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன், எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்கீங்க, கொஞ்ச நாள் பேப்பரை மட்டும் திறக்காம இருந்தா நல்லா இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு கலகலப்பா பேசினாரு. குடும்பத்தோட தியேட்டருக்கு வந்தா பார்க்கிங் கட்டணத்துல இருந்து பாப்கார்ன் வரைக்கும் நிறைய செலவாகுது அப்படின்னு பத்திரிகையாளர் ஒருத்தர் கேள்வி எழுப்ப, இருபத்தி ரெண்டு வருஷமா இந்த பிரச்சனை ஓடுது, அதுக்கு நான் மட்டும் என்ன தீர்வு சொல்லிட முடியும், உங்களுக்கு வேணும்னா நான் ஸ்பான்சர் பண்ணி பாப்கார்ன் வாங்கி தரேன், மக்களுக்கு நல்ல படத்தை கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், படத்தை பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கல அப்படின்னா உங்க ஸ்டைல்லயே விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கெல்லாம் நான் வருத்தப்படவோ தடை சொல்லவோ மாட்டேன். யூடியூப் விமர்சனங்களுக்கு அதிகாரத்துல இருக்கிறவங்க தடை விதிச்சிருக்காங்க, அது அவங்களோட விருப்பம். என்னோட படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எப்படி வேணாலும் கழுவி ஊத்துங்க, ஒரு நாலு நாள் முன்னாடியே உங்களுக்கு பத்திரிகையாளர் காட்சி கொடுத்துடுறேன், நீங்க எல்லாம் பார்த்துட்டு படத்தை பத்தி நாலு நல்ல வார்த்தை எழுதினாதான் ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வருவாங்க அப்படின்னு சித்தார்த் யதார்த்தமாவே பேசினாரு. சித்தார்த்துக்கும் நடிகை அதிதி ராவுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கல்யாணம் நடந்துச்சு. சித்தார்த்துக்கு ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்து ஆயிருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அதே மாதிரி அதிதி ராவும் ஏற்கனவே ஒருத்தர் கல்யாணம் பண்ணி விவாகரத்து வாங்கி இருக்கிறவங்க. சூழல் இப்படி இருக்க ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட பழக்கம் காதலா மாறி அது பின்னாடி கல்யாணத்துல வந்து முடிஞ்சிருக்கு. சித்தார்த்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு மனசுல இருக்கிறத அப்படியே பேசக்கூடியவர். குறிப்பா அரசாங்கம் ஏதாவது தவறு செஞ்சா யாருக்கும் அஞ்சாம ட்விட்டும் போடுவாரு. அப்படி அவர் பதிவு பண்ணியிருந்த பல ட்விட்டுகள் சமூக வலைதளத்துல ட்ரெண்ட் ஆயிருக்கு. ஆனா சமீப காலமா சமூக வலைதளத்துல அமைதியா தான் இருந்துட்டு வராரு சித்தார்த். திறமையான நடிகர் அப்படின்னு பேர் எடுத்தாலும் கூட இதுவரைக்கும் பெரிய ஹிட் எதுவுமே கொடுக்காம இருக்காரு சித்தார்த்.